Hi friends, welcome to Kumari R.S family. இது வந்து சாட்டர்டே எடுத்த vlog தான். சாட்டர்டே பெர்சிக்கு மட்டும்தான் ஸ்கூல் உண்டு. பெர்லினுக்கும் ஷாலமுக்கும் கிளாஸ் கிடையாது. அதனால் அவங்க வந்து வீட்டில் தான் இருந்தாங்க. நான் வந்து காலையிலே சமையலெல்லாம் முடித்து பெர்சியை வந்து ஸ்கூலுக்கும் அனுப்பி விட்டுட்டேன். விட்ட பிறகு நான் கொஞ்சம் வீட்டில் வெளியில் கொஞ்சம் வேலைகள் இருந்து அதெல்லாம் பார்த்தோம். ஏன்னா வந்து டிஃபன் சாப்பிடலை, இனிமேல் தான் நானும் அவங்க அப்பாவும் சாப்பிடணும். காலையில் டிஃபன் என்ன வச்சேன் அப்படின்னா இட்லி வந்து வச்சுருந்தேன். மறுபடி சட்னி வந்து பொரிகடலை சட்னி தான் வச்சு வச்சுருந்தேன். நல்லா தேங்காய்லாம் போட்டு சட்னி வச்சுருந்தேன், அதுதான் இருக்குது. மறுபடி காலையிலே சாதம் வந்து வச்சுட்டேன், சேர்த்தே வச்சுட்டேன். அடுத்து வந்து இதில் வந்து கத்திரிக்காய் வந்து பொரிச்சு வச்சு வச்சுருக்கிறேன், அதுவும் இருக்குது. நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா தூள்லாம் போட்டு அப்படி பொரிச்சு வச்சு வச்சுருந்தேன், அதுவும் இருக்குது. அதுக்கு பிறகு இன்றைக்கி அடுப்பு எல்லாமே இப்படி தான் இருக்குது. அடுப்பில் விறகுலாம் எடுத்து வச்சுருந்தேன். சரி அடுப்பில் தீ பற்ற வச்சிடலான்னு அப்புறம் காலையில் அந்தால கரண்ட் அடுப்புலேயே வச்சுட்டேன். இட்லி இதுலேயும் இருக்குதா, எங்களுக்கு போதும் தாராளம். அவங்க ஒரு 4 இட்லி சாப்பிடுவாங்க, நான் ஒரு 3 இட்லி சாப்பிடுவேன். மறு பெர்லினும் ஷாலமும் சாப்பிட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சம் ரசம் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சோண்டு தான் ரசம் வச்சேன். சரி மதியத்துக்கு ஒரு நேரத்துக்கு நைட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருக்குது, அப்போ அவங்களாம் போயிடுவாங்க. அதனால் சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு நானும் கொஞ்சோண்டு தான் ரசம் வச்சேன். அந்த ரசமும் இருக்குது. மறுபடியும் இன்றைக்கி கூட்டுக்கு முட்டை, பெர்சிக்கு முட்டை வந்து அவிச்சு வச்சு அதையும் கொடுத்து விட்டாச்சு. இன்றைக்கி அவள் அதுதான் கொண்டு போனாள். அதுக்கு பிறகு பாத்திரங்கள் வந்து நிறைய பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் கழுவணும். இதில் வந்து மீன் வந்து இருக்குது. மீன் வந்து கொலுசால மீன் தான் வாங்கிட்டு வந்துருக்காங்க. நான் என்ன நினச்சேன்னா அவங்க மீன் வாங்கிட்டு வர மாட்டாங்கன்னு தான் நினச்சேன். சரி மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்களா. கொலுசால மீன் கொஞ்சம் நிறையா இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குது. ரொம்ப ஒன்றும் இந்த மோசமாகவும் இல்லை, நல்லா பரவாயில்லாமல் இருக்குது. சின்ன சின்ன சைஸ் தான். ஆனால் மீன் வந்து விலை எவ்வளோன்னா 50 ரூபா அப்படின்னாங்க. ஒரு 10-12 கணம் இருந்துச்சு மீன். அதில் வந்து மறுபடியும் ஒரு தண்ணி பண்ணா அந்த மீனும் ஒன்று இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் மீன் எடுத்து போட்டு பொரிச்சிடலாம், மாதிரி கொஞ்சோண்டு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். ஏன்னா குழம்பு வச்சோம் அப்படின்னா நைட்டுக்கு நாங்களும் சாப்பிட்டுக்கிடுவோம், மதியானத்துக்கு அவங்க எல்லாருமே சாப்பிட்டுக்கிடுவாங்க. அது
ரசமும் இருக்குது, மறுபடி கூட்டுக்கும் எல்லாமே இருக்குது, வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதனால் இதை கழுவணும் இனிமேல் தான். இங்கே வந்து பாத்திரங்கள் எல்லாமே இருக்குது. மாவு இது நேற்று வந்து கொஞ்சம் இட்லிக்கு மாவாட்டி வச்சு வச்சுருந்தேன். அந்த மாவு வலிச்சுட்டு அந்த பாத்திரம் எல்லாமே அப்படியே இருக்குது. ஏன்னா இதை அவ்வளோத்தையுமே கழுவணும். கிரைண்டர் கல்லெல்லாம் கழுவி இதில் வச்சுருந்தேன், அதெல்லாம் இருக்குது. மறுபடியும் இதில் ஒரு 2 துண்டு பப்பாளி இருக்குல்ல, இது எங்கள் வீட்டில் நல்லா காய்ச்சது தான். நல்லா பெரிய பப்பாளியாக இருந்துச்சு. அதனால் வெட்டி சாப்பிட்டுட்டு இதில் வந்து அது பெர்லினுக்குன்னு சொல்லி வச்சேன். அவள் சாப்பிடாம அது வச்சுருக்கா. அவ்வளோந்தான், இப்படி தான் இருக்குது. நான் வந்து எதுக்காக நான் வேலை வந்து என்ன லேட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அதை போய் பார்ப்போம் வாங்க.
எதனால லேட்டு அப்படின்னா கொஞ்சம் வந்து தேங்காய் வந்து உரிச்சிருந்து, இதில் கொஞ்சம் தேங்காய் உரித்து கதம்பல் கிடக்கு, அந்த கொஞ்சம் கதம்பல் கிடக்கு பாருங்க. தேங்காய் கொஞ்சம் உரித்தேன், அதை அவ்வளோ நான் உரித்தேன். இது அவங்க அப்பா, இது இவ்வளோ இவங்க அப்பா தான் உரித்தாங்க கொஞ்சம். அதுக்கு பிறகு இது அவ்வளோ நானே உரிச்சிட்டேன். உரித்து தேங்காய் வந்தில் உடச்சி கொஞ்சம் எண்ணெய்க்கு வச்சிடலான்னு. இன்றைக்கி காலையிலே சமையலுக்கு எண்ணெய் இல்லை. அப்போ தான் நினச்சேன், நான் வந்து மிந்தி எண்ணெய் நம்ம எடுத்துருவோமா, அப்போ தேங்காய் எண்ணெய் ஆட்டி எனக்கு எண்ணெய்க்கு தட்டுப்பாடே வராது. அந்தால பார்த்தேன் எனக்கு எண்ணெய் வேணும் அப்படின்னோடனே தேங்காவை நான் உடச்சிடலாம் அப்படின்னு உடச்சி இந்தா வச்சுருக்கேன். இந்தாக்கா சும்மா இப்போ கமத்தி தான் வச்சுருக்கேன். எனவே வந்து கொஞ்சம் அந்த ஈரம் வந்து வடிஞ்சோடனே அப்புறம் மலர்த்தி வச்சு வச்சிடணும்னு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மண்ணை வந்து கொஞ்சம் விரிச்சுக்கிட்டு அதில் வச்சு வைக்கணும்னு சொல்லி நினச்சிருக்கேன். நிறைய காய் இல்லை, கொஞ்சம் தானே காய் இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் எண்ணெய்க்கு தட்டுப்பாடு வராதுல்ல. அப்புறம் மாதந்தோறும் வேணால் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய்க்கு ஆட்டி எடுத்துக்கிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இந்த வேலை நடந்ததுனால தான் அந்த தேங்காய் உரிக்கிற வேலையை நான் தான் தேங்காய் உரிச்சேன்னா, அதனால தான் நான் என்ன செஞ்சேன்னா என்னால் சமையல் வேலையும் பார்க்க முடியலை. நான் சரி ரசம் இருக்குது முட்டைலாம் இருக்குல்லான்னு நினச்சேன். அவங்க மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி அப்போ என்ன ஒரு கறியை வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி தான் இருக்குது. எல்லாமே இதில் வெட்டுனது எல்லாமே அந்தந்தால அப்படி அப்படி இருக்குது. இனிமேல் எல்லாத்தையும் எடுத்து ஒதுக்கணும். அந்த கதம்பல் அவ்வளோத்தையும் போட்டு எரிக்கணும்னு வச்சுருக்கேன். ஒரு ஆடு கிடக்குது, அதுக்கு வந்து கஞ்சி தண்ணியெலாம் அதில் வச்சுருக்கேன். இன்னும் வீட்டுக்குள்ளேயுமே ஒரு வேலையும் பார்க்கல, எல்லாமே அப்படி தான் இருக்குது. இனிமேல் தான் ஒவ்வொரு வேலையாக நம்ம பார்க்கணும். மீன் வந்து கழுவிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருக்கேன். இது குழம்பு வைக்க பொரிக்கிறதுக்கு இதில் ஒரு 5 மீன் தான் எடுத்து வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு. என்ன பெருசு என்னென்ன வச்சா சாப்பிடலாம். மறுபடியும் எங்களுக்கு 4 பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு மீன் தான். மறுபடியும் முட்டைலாம் இருக்குது, கத்திரிக்காய்லாம் இருக்குல்ல, அதனால தான் இதுக்கு வந்து என்ன முருங்கைக்காய் போட்டு மீன் குழம்பு நம்ம கூட்டணும். இன்னும் தேங்காய் வந்து திருவணும். தேங்காய் வந்து காலையிலே சட்னிக்கு உடைச்சேன், அந்த தேங்காவும் இருக்குது. அதனால் என்ன அதை திருவணும். குழம்பு வந்து அடுப்பில் போட்டுகிட்டே நம்ம பாத்திரம் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணுறது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். கிச்சன்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து ரசம் இருந்ததா, இதை தூக்கி வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு ரசத்துக்கு இந்த ரச சட்டியும் கழுவிட்டேன். இந்த மண் சட்டியை கழுவியாச்சு. இனிமேல் நம்ம வந்து இந்த பாருங்க அடுப்பில் அதிலலாம் என்னதெல்லாம் இருக்குன்னு நம்ம அதை அவ்வளோத்தையுமே ஒதுக்கணும். இந்த அடுப்புலையும் இதிலலாம் இருக்குது. இதை அவ்வளோத்தையும் ஒதுக்கிட்டு டைனிங் டேபிளில் எல்லாமே இருக்குது. இதை அவ்வளோத்தையும் ஒதுக்கணும். அப்போ முதல்ல குழம்பு வந்து நம்ம கூட்டி அடுப்பில் வச்சுருவோம். அதுக்கு பிறகு பார்த்துடலாம். எப்பவும் போல் தான் நாங்கள் எங்கள் ஊரில் நாங்கள் வைப்போம்ல, அதே மாதிரி தான் தேங்காய், வத்தத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு மறுபடியும் நம்ம புளி கரைச்சி ஊற்றி முருங்கைக்காய் போட போகிறேன். உப்பு போட்டு அந்தளவு வச்சு கொதிக்க வைக்க வேண்டியதான். நல்லா கறி காஞ்ச பிறகு நம்ம இறக்கிற வேண்டியதான்.
இந்த பக்கம் குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. குழம்புக்கு வந்து முருங்கைக்காய்லாம் போட்டாச்சு. போட்டு என்ன அது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு விட்டுருக்கேன். நல்லா கொதித்து காஞ்சிட்டு அப்படின்னா அந்த இதுவும் குழம்பு ரெடி ஆயிரும். அப்புறம் இந்த பக்கம் வந்து மீனை வந்து பொரிக்கிறதுக்கு அதையும் போட்டாச்சு. இதையும் இப்போ பொரிஞ்சிடும். ஒரு பக்கம் மாற்றி போட்டுட்டேன். இந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்கும்போதே அந்த இடம் பார்த்தேன் கொஞ்சம் நம்ம கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவிடுவோன்னு பாத்திரம்லாம் கழுவியாச்சு. ஏன்னா இதில் பானை மட்டும் இருக்குது. இதில் வந்து நல்லா காஞ்சிட்டு அதனால் உள்ள இட்லி தண்ணியும் போட்டிருக்கேன், தண்ணி ஊற்றி போட்டிருக்கேன். கொஞ்சம் நனைஞ்சோடனே அந்த இதையும் கழுவி எடுத்துடலாம். இட்லி தண்ணியும் அலசி போட்டுடலாம். மறுபடியும் இதில் முட்டை வந்து உடச்சி வச்சுட்டேன். என்ன சாப்பிட்றதுக்கு ரசம் வந்து இதில் தானே ஊற்றி வச்சுருக்கேன். அந்த ரசமும் இதில் இருக்குது. அதுக்கு பிறகு இதில் வந்து கத்திரிக்காய் வந்து இருக்குன்னு சொல்லி சொன்னேன்னா இதில் கத்திரிக்காய் இருக்குது. இதில் வந்து சாதம் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் கஞ்சி தண்ணி தான் இருக்குது. அது வந்து ஆட்டுக்கு வச்சுருக்கேன். இன்னும் பிறகு தான் அதை ஊற்றி அதில் வைக்கணும். இப்படி தான் இருக்குது. கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணியாச்சா. இந்த பக்கம் வந்து டைனிங் டேபிளும் க்ளீன் பண்ணிட்டேன். இட்லி எடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டேன். இட்லி பாத்திரத்தையும் கழுவியாச்சு. இதில் வந்து கருவேப்பிலை இருக்குது. ஏன்னா இந்த கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கிட்டு கறிக்கு அதையும் தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இதையுமே க்ளீன் பண்ணிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் நான் சில்லற பைசா ஏதாவது போட்டு வைப்பேன். அதுக்காக தான் இந்த டப்பா அதில் இருக்குது. மறுபடி இப்போ வந்து என்ன சமையல் நடந்துகிட்டு இருக்கா, இதை முடித்தோடனே அதில் அடுப்பு எல்லாத்தையுமே நம்ம தொடச்சி அதெல்லாம் எடுத்துடலாம். அவ்வளோதான். இன்னைக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே அந்த வேலையை முடிச்சுட்டேன். குழம்பு வந்து கூட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதா, தேங்காய் அரைச்சி போட்டால் குழம்பு வேலை முடிஞ்சிடும். போட்டாச்சு. இனிமே வந்து வெளியில் அந்த தேங்காய் அவ்வளோத்தையுமே நம்ம மலர்த்தி வைக்கணும். மலர்த்தி வச்சுட்டு கொஞ்சம் வெயில் காஞ்சோடனே அந்த அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்து அப்புறம் கொஞ்சம் சீவி போட்டுறணும்னு சொல்லி நினச்சிருக்கேன். ஏன்னா திடீர்னு மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ வரும்னு சொல்லி தெரியாது. மழை வந்துட்டு அப்படின்னா கஷ்டம். அதனால் அதுக்கு முந்தி நம்ம வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்து வச்சுட்டோன்னா எண்ணெயை ஆட்டி தந்துடுவாங்க. நம்ம இப்போ நம்மளுக்கு எண்ணெய்க்கு கொஞ்சம் தட்டுப்பாடு வராது. அதுக்காக தான் நம்ம வீட்டில் உள்ள எண்ணெய்னா நல்லா இருக்குமா, அதுக்காக தான். சரி பார்க்கலாம். நான் வந்து என்ன மீனையும் பொரித்து எடுத்துட்டு, இந்த மீன் பொரிஞ்சிருச்சு, அதை எடுத்துடலாம். குழம்புக்கும் கருவேப்பிலையை போட்டுட்டு நாங்கள் மதியானம் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலைகளை பார்க்கலாம்.